சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே ayalaan படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சுங்க. இந்த எதிர்பார்ப்பை வந்து இந்த படம் பூர்த்தி பண்ணுச்சா இல்லையா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, இந்த படத்துல உள்ள வில்லன் வந்து ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியில வந்து ஈடுபடுறாருங்க. மனித இனத்தை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சக்தியை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு பெரிய முயற்சியில வந்து ஈடுபடுறாரு. அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான வேற்று கிரகத்துல இருந்து ஒரு கல் வந்து கிடைக்குது. அந்த கல்லோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதை யூஸ் பண்ணி பூமியில வந்து எவ்வளவு ஆழமா வேணா ஓட்ட போட முடியும். அதனால இந்த பவர்ஃபுல்லான கல்லை வச்சு வில்லன் வந்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் வந்து பண்றாரு. இந்த ஒரு விஷயம் வந்து வேற்று கிரகத்துல உள்ள ஏலியன்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருது. இதனால ஒரு ஏலியன் வந்து நம்மளோட பூமிக்கு வந்து படையெடுக்குது. அந்த மாதிரி படையெடுத்து வரும்போது நம்மளோட ஹீரோவான சிவகார்த்திகேயனை வந்து அந்த ஏலியன் மீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து வருது. சிவகார்த்திகேயனும் ஏலியனும் சேர்ந்து வில்லனோட சதித்திட்டத்தை வந்து முறியடிக்கிறாங்களா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னெல்லாம் வந்து பண்றாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அமைஞ்ச விஷயம் என்னன்னா சிஜி தாங்க. ஏன்னா இந்த படத்துல வந்து சிஜி வேற லெவல்ல வந்து பண்ணிருக்காங்க. ஸ்கிரீன்ல வந்து நம்ம ஏலியன் வர சீன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது அப்படியே நெஜ ஏலியனை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்க. அதே மாதிரி ஏலியன் நம்ம பக்கத்துல வந்தா உட்காந்தா எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீலை வந்து கரெக்டா இந்த படத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏலியன் வர சீன்ஸ் எல்லாமே வந்து இந்த படத்துல வந்து நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட இந்த படத்துல ஓகேவா தாங்க வந்து இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபு வர சீன்ஸ் நல்லா காமெடியா வந்து நல்லா இருந்துச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப் தாங்க ரொம்ப மோசமாயிருச்சு. பயங்கர சவ்வா இழுக்க ஆரம்பிச்சிருச்சாங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு சீன் வந்து வரும், ஏலியன் வந்து வில்லன் கிட்ட மாட்டிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து வரும். இந்த சீனை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதுல மாட்டிக்கிட்டது ஏலியன் மட்டும் இல்லப்பா, நாங்களும் கூட சேர்ந்துதான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட ஃபீலிங் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது செகண்ட் ஹாஃப் வந்து இவ்வளோ லேகா போகும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏன்பா ஏலியனு வேமா பறக்கும் தட்டு எடுத்துட்டு வேட்டு கிரகத்துக்கு போப்பா, அப்பயாவது இந்த படத்தை வந்து வேமா முடிக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்ற அளவுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கர சவ்வா இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்துல வந்து சிஜிக்கு கான்சென்ட்ரேட் பண்ண அளவுக்கு திரைக்கதையில கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல படமா வந்து இருந்திருக்கும். தமிழ் சினிமாலே மறக்க முடியாத படமா வந்து இருந்திருக்கும். ஆனா திரைக்கதையில கான்சென்ட்ரேட் பண்ணாம விட்டனால இந்த படம் வந்து கொஞ்சம் சுமாரான படமா வந்து ஆயிருச்சு. இப்ப இந்த படம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இந்த ஏலியன்லாம் வந்து இந்த படத்துல வந்து வரனால அவங்கள வந்து இந்த படம் ரொம்பவே வந்து இம்ப்ரெஸ் பண்ணும். அதனால இந்த படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல எனக்கு வந்து படம் பார்த்தேன் அப்படின்னா விறுவிறுப்பு வேணும், ட்விஸ்ட் அண்ட் டர்ன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா இதுக்கு முன்னாடி எத்தனையோ படம் வந்து பார்த்திருப்போம், சும்மா அரைச்சமாவே அரைச்சு எடுத்த கதையே எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏலியன் எல்லாம் வச்சு டிஃப்ரெண்டா கான்செப்ட் யோசிச்சு இந்த மாதிரி படம் எடுத்திருக்காங்க அப்படின்னா இதுக்காண்டியாவது நம்ம வந்து படக்குழுவினரை வந்து பாராட்டியே வந்து ஆகணும். அதே மாதிரி சிவகார்த்திகேயனே வந்து பாராட்டி ஆகணுங்க. பிரின்ஸ் படத்துல வந்து கொஞ்சம் சொதப்புனவுடனே அடுத்தடுத்து வந்து அவர் வித்தியாசமான முயற்சிகள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மாவீரன் படத்துலயும் கொஞ்சம் வித்தியாசமா தான் வந்து நடிச்சிருந்தாரு. இந்த படமும் ஒரு வித்தியாசமான படமா தான் வந்திருக்கு. அதனால ஒரு இடத்துல வந்து அவர் சறுக்களை சந்திச்சோடனே அதுக்கு தகுந்தாப்புல மேனேஜ் பண்ணி டிஃப்ரெண்டான கான்செப்ட்ஸை வந்து எடுத்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ayalaan படத்தை வந்து நீங்க பாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.